வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். மாநில எல்லையில் கர்நாடகாவில் இருந்து காரில் கடத்தி வரப்பட்ட 200 கிலோ குட்கா பறிமுதல், ஒருவர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தமிழ்நாடு கர்நாடக எல்லை பகுதியான ஜூஜுவாடி சோதனை சாவடி அருகில் போலீசார் நேற்று வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது பெங்களூரில் இருந்து அதிவேகமாக வந்த கார் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் அந்த காரை நிறுத்தி சோதனை செய்த போது அந்த வாகனத்தில் சுமார் 200 கிலோ குட்கா பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழகத்தில் குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தடை செய்யப்பட்ட இந்த நிலையில் தமிழகத்தில் அதிக விலைக்கு இந்த குட்கா பொருட்களை விற்பனை செய்வதற்காக கடத்தி செல்லப்பட்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பெங்களூர் KR புரம் மார்க்கெட்டில் இருந்து மதுரைக்கு கடத்தி செல்வது தெரியவந்தது. TN 59 AT 2131 Oxford பாஸ்டா காரில் வந்த பால்பாண்டி வயது 42, தந்தை பெயர் ராமர், கிழக்கு தெரு பெருங்காமநல்லூர் கிராமம் பேரையூர் தாலுகா மதுரை மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர் என்பது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை காலை சுமார் 8:30 மணி அளவில் சிறப்பு காவல் ஆய்வாளர் அழகிரி மற்றும் மல்லேஷ் தலைமையில் வாகன தணிக்கையின் போது கர்நாடகாவில் இருந்து கடத்தி வரப்பட்ட 200 கிலோ குட்கா பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. குட்கா மற்றும் கார் ஓட்டுநரை சிப்காட் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.